ஹலோ மக்களே, welcome to pattu channel. அன்புடன் வரவேற்கின்றேன். ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருப்பீங்க நான் நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எங்களோட குலதெய்வம் கோயிலுக்கு வந்து நாங்கள் ரொம்ப நாள் கழித்து நாங்கள் வந்து போயிருக்கிறோம். ஆமாம், சேலத்தில் இருக்கா இருக்குது கோயில் வந்து. ஸோ நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து சேலத்துக்கு வந்து பைக்லேயே போயிட்டோம். நாங்கள் நான் ஹஸ்பண்ட், பாப்பா மூணு பேருமே கிளம்பிட்டோம். ஸோ அது தீபாவளிக்கு முதல் நாள் கிளம்புனோம் நாங்கள். ஏன்னா ரொம்ப நாளாக குலதெய்வம் கோயிலுக்கு போகணும் போகணும் அப்படின்னு நினைக்கிறோம். பட் ஏதோ ஒரு தடங்கல் வந்துட்டு போக முடியாமையே ஆயிடுது. ஸோ அதனால் நாங்கள் வந்து என்றைக்கு தான் போகணும், இந்த டை நேரத்தில் தான் போகணும், அமாவாசை பௌர்ணமிக்கு வாங்க அப்படின்ட்டுலாம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க குலதெய்வம் கோயிலுக்கு. ஸோ நான் அதில் அதெல்லாம் நான் எதுவுமே ஒரி பண்ணிக்காமல் சடனாக தீபாவளிக்கு மொதல் நாள் வீடெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியிருந்தோம். ஸோ எங்களுக்கு டைமும் இருந்தது. ஸோ அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா, டக்குன்னு காலைல எழுந்திரிச்சு நேரமாக நாங்கள் கிளம்பிட்டோம். நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்தது. ஸோ தீபாவளிக்கு மொதல் நாள்லாம் நாங்கள் மழையெல்லாம் பார்க்கல, என்ன வந்தாலும் சரி கிளம்பிடணும்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பியாச்சு. எங்களோட குலதெய்வம் கோயில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஹஸ்பண்ட் வீட் சைடு அவங்களோட குலதெய்வம் தான் இது. ஸோ அப்போ அது நமக்கும் தானே இப்போது. அதனால் நம்மளோட குலதெய்வம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அய்யனாரப்பன். சரிங்களா? அய்யனாரப்பன் கோவில் தான் இது. ஸோ ரொம்ப பழமையான கோவில் இது வந்து. ஸோ எத்தனை வருஷம் பழமையானது அப்படின்னு தயவுசெய்து கேட்டுறாதீங்க. எனக்கு அந்த அளவுக்கு நான் பெருசாக இன்னும் அதை பற்றி நான் டீட்டெயில் எதுவும் தெரிஞ்சுக்கல. ஃபஸ்ட்டு நான் கல்யாணம் பண்ண புதுசில் போகும்போது கோயில் கொஞ்சம் நல்லா இன்னுமே வந்து எப்படி சொல்கிறதுனா கொஞ்சம் கூட்டமாகவே இருக்கும் எப்போயுமே கோயில் வந்து. கொஞ்சம் இந்த அளவுக்கு வந்து ஸ்பேஸ் இருக்காது. இப்போ வந்து எல்லாமே சுற்றிலும் காம்பவுண்ட் வால்லாம் போட்டு பக்காவாக இருக்குது கோயில் எல்லாமே. அதே மாதிரி எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா கோயிலில் வந்து ஆட்கள் இருந்துக்கிட்டே இருப்பாங்க, கொஞ்சம் கூட்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். பொதுவாக இப்போ நம்ம நார்மலாக கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக கூட்டம் இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. அதாவது இங்கே வந்து எங்கள் அய்யனாரப்பன் கோயில் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போது சாமி வந்து பார்த்திங்கன்னா அந்த குதிரை மேலே இருக்கிற மாதிரியே தான் வந்து உள்ளார அப்படி தான் இருக்கும். முழு உருவம் வந்து அப்படியே தான் இருப்பாங்க. குதிரை மேலே தான் உட்காந்துருப்பார் அய்யனாரப்பன். ஃபுல்லாக அங்கே வீடியோ எடுக்க முடியாது, எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து நாங்கள் ஃபுல் வீடியோ எடுக்கலை. ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் சைடில் இன்னொரு சாமி இருக்கிறாங்க. ஸோ அங்கே போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, விளக்குல ஒரு சூடு மாதிரி நம்ம நெத்தியில் வைப்பாங்க. அது எதுக்காகனா நம்மளை காற்று கருப்பு அண்டாமல் இருக்கிறதுக்கு, அப்புறமா வந்து நம்ம எங்கேயாவது வெளியிலலாம் தனியாக போகல, ஸோ அந்த மாதிரி டைமிங்கில் வந்து நம்ம பயப்படாமல் தைரியமாக போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சூடு மாதிரி வைப்பாங்க. எனக்கு இது எப்போ வச்சாங்கன்னா, எங்களுக்கு என்னோடய பாப்பா பிறந்து நான் குலதெய்வம் கோயிலுக்கு எடுத்துகிட்டு போயிருந்தேன். அது ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி. ஸோ அப்போவே எனக்கு நெத்தியில் வந்து அந்த சூடுன்ற மாதிரி ஒன்று வச்சு விட்டாங்க. அது எதுக்குன்னா குழந்தைங்களுக்கு நலுங்காமல் இருக்கும். ஸோ நம்மளும் வந்து பச்சை உடம்புக்காரவங்கள்ல, ஸோ அதனால் வந்து அந்த நலுக்கெல்லாம் இல்லாமல் இருக்கும் அப்படின்றதுக்காக வச்சு விடுவாங்க. ஸோ அது அங்கே ரொம்ப ஸ்பெஷலு. அந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா கெடாலாம் வெட்டுவாங்க, ஆடு கோழி எல்லாமே வந்து வெட்டுவாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப பழமையான கோயில், ரொம்ப சூப்பராக இருக்கும் கோயில். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொங்கல் டைம்லலாம் மஞ்சு விரட்டல் இங்கே கோயிலுக்கு முன்னாடி தான் நடக்கும். ரொம்ப ஃபேமஸாக நல்லாயிருக்கும். ஸோ கோயிலுக்குள்ளார பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய கிணறு இருக்குது. ஃபஸ்ட்டுலாம் நான் போகும்போது இங்கே இவ்வளோ பெரிய கிணறு இருக்குன்ற விஷயமே எனக்கு தெரியாது. இப்போ கோயில்லாம் கொஞ்சம் எல்லாம் ஆல்ட்ரேஷன் எல்லாம் நடந்துகிட்ருக்கு. ஸோ அதனால் ப்ராப்பராக எல்லாமே நீட்டாக க்ளீன் பண்ணி சூப்பராக இருக்குது கிணறு. ஸோ கிணத்துக்குள்ளே நான் மீனெல்லாம் சுற்றிக்கிட்டு இருந்தது. ஸோ நான் அப்படியே கொஞ்சமாக வீடியோ எடுத்தேன். ஏன்னா இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா குலதெய்வம் கோயில் வந்து அதே மாதிரி திருவிழாலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நாங்கள் போ ஒரு ரெண்டு மூணு வருஷம் மட்டும் போட்ரு போயிருக்கோம் நாங்கள் கோயில் திருவிழாவுக்கு. அடிக்கடியெல்லாம் போனதில்லை. எங்கள் மாமனார் இருக்கும்போது என்ன விஷயமா இருந்தாலும் நல்லது கெட்டது எப்போ கோயிலுக்கு போகணும் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி அப்பப்போ அவர் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பார். அவர் நாங்கள் எங்களால் போக முடியலன்னா கூட அவர் மாமனார் வந்து கோயிலுக்கு போயிட்டு அங்கேருந்து பிரசாதம் தீர்த்தம் எல்லாமே கொண்டு வந்து எனக்கு இங்கே கொடுத்துட்டு தான் போவாங்க. இப்போ அவங்க இல்லாதனால ஒரு சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் கரெக்டாக நமக்கு தெரியறதில்ல. ஏன்னா அதனால தான் வீட்டில் பெரியவங்கன்னு ஒருத்தவங்க அந்த மெச்சூர்டாக ஒருத்தவங்க இருப்பாங்கள்ல, அவங்க இல்லைனாவே டோட்டலே எப்படி சொல்கிறது, அந்த ஒரு ஃபேமிலியில் ஒரு பெரிய இழப்புன்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வந்து அவர் இல்லாத ஒரு பெரிய இழப்பு தான் எங்களுக்கு. நல்ல விஷயங்கள்லாம் நமக்கு வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் தெரியறதில்ல. ஸோ ரொம்ப மிஸ் பண்ணுறோம் மாமனாரை வந்து. ஸோ அதனால் வந்து இப்போ நாங்களே அப்பப்போ தான் குலதெய்வம் கோயிலுக்கு போகிறது. லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு போய் மொட்டை எடுத்துகிட்டு வந்தோம். அதாவது இந்த வருஷம் ஃபஸ்ட்டில் ஜனவரியில் போய் மொட்டை எடுத்துகிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் எங்களால் போகவே முடியலை. நல்லா இருந்தது கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். அதாவது நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் அது ஒரு மாதிரி பீஸ்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு வந்து மனசு வந்து. ஸோ அந்த மாதிரி தான் கொஞ்சம் நல்லா இருந்தது. நாங்கள் போன டைமில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கோழி ஆடெல்லாம் வெட்டி பொங்கல் கெடா வெட்டி பொங்கல் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ நிறையா அங்கே அன்னதானமும் நடந்துட்டு இருந்தது. நாங்கள் போயிட்டு சாமி கும்பிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்கும் கோயிலை நல்லா உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து கொஞ்சம் லேசாக மழை தூறிக்கிட்டு இருந்தது. ஸோ அப்புறம் நாங்கள் கோயிலுக்கு வெளியில் வந்து கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு பாப்பா வந்து அங்கே பெரிய ஒரு ஆலமரம் இருக்குது, அந்த ஆலமரத்தில் வந்து தூரி ஆடிக்கிட்டு இருந்தாங்க மேடம் வந்து. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரோட தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க கூட வேலை பார்த்தவங்க யாரோ வந்திருப்பாங்க போல். ஸோ அப்புறம் அவங்க கூட உட்காந்து இவங்க ரொம்ப நேரமாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்புறமா நாங்கள் வந்து கோயிலேருந்து கிளம்பி மறுபடியும் கோயம்புத்தூர் வந்துட்டோம். ஆனால் நாங்கள் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பக்கம்தான் மழை பெஞ்சதுக்கு அப்புறம் மழையே இல்லை. அப்புறம் திரும்ப நாங்கள் அங்கேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டருக்கு மழை பெய்யுது, அதுக்கப்புறம் மழையே இல்லை. அந்த மாதிரியெல்லாம் இருந்தது. எப்பயுமே ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதுக்கே வந்து ஒரு நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஸோ அது என்னோட என்னோட விஷயத்தில் நான் இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன். அதாவது பல தடங்கள் வரும், குலதெய்வம் போயிட்டு வந்தால் கொஞ்சம் ஃபஸ்ட்டுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டங்கள் அந்த இதெல்லாம் வரும், அப்புறம் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. மாசத்துல ஒரு தடவையாவது போயிட்டு வந்துடணும் அப்படின்னு எங்கள் மாமனார் இருக்கும்போது அதான் சொல்லுவார், மாதம் மாதம் அமாவாசைக்கோ பௌர்ணமிக்கோ போயிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நாங்கள் போகிறதே இல்லை.
ஸோ இந்த டைம் ரொம்ப ரிஸ்க் எடுத்து போயே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயம். இது என்ன முடியாமல் முடியாமல் போகுது. கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு அஞ்சாறு மாதமாக கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறோம், பட் முடியல. ஆனால் இந்த டைம் போயே ஆகணும். எப்படியும் நல்லபடியாக நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். ஸோ போயிட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் எங்களுக்கு அடி மேலே அடி விழுகுன்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி எங்களுக்கு கொஞ்சம் அடி மேலே அடியாக விழுந்துட்டுருக்குது இப்போ வரைக்குமே. இந்த வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா போன மாதம் எடுத்தது, அதாவது தீபாவளிக்கு முதல் நாள் எடுத்த வீடியோ இது. ஸோ நான் இது வரைக்கும் போஸ்ட் பண்ணவும் இல்லை, இதுக்கு வாய்ஸ் கொடுக்கணும் இல்லையா? ஸோ அதனால் நான் அப்படியே வச்சுட்டேன் இந்த வீடியோவை, நான் வாய்ஸ் கொடுக்காமையே. ஸோ நிறைய அதுக்கப்புறம் ப்ராப்ளம்லாம் வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ கஷ்டங்களை தாண்டினா தான் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்க முடியும் இல்லையா லைஃப்பில். ஸோ அந்த மாதிரி நமக்கு ஒன் பை ஒன்னாக கொஞ்சம் கஷ்டத்துக்கு மேலே கஷ்டமாக வந்துட்டுருக்குது. சரியாயிடும்னு நம்புவோம். நான் வந்து இதில் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்களுமே அதாவது நம்ம குலதெய்வம் கோயில் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே இருக்கும். ஸோ அவங்களாம் வந்து அட்லீஸ்ட் மாதத்தில் ஒரு தடவையாவது போயிட்டு வந்துடுங்க. இல்லை முடியாதவங்க வருஷத்தில் ஒரு தடவையாவது போய் சாமியை பார்த்துட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் கோயிலில் உட்காந்துருந்துட்டு வாங்க. கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு மாற்றம் உண்டாகும். ஸோ எல்லாருமே எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும்னு நான் நம்புகிறேன், சரிங்களா? ஸோ அதுதான் குலதெய்வம் வழி வழிபாடு. சரி, என்னோடய சைடில், எங்கள் வீட்டு சைடில் வந்து பார்த்திங்கன்னா அப்பா வீட்டு சைடில் வந்து கொஞ்சம் தூரமாக இருக்காது எனக்கு. நான் இன்னும் போனதில்லை அப்பா வீட்டு குலதெய்வங்களுக்கு. அதனால் எனக்கு பெருசாக தெரியல. இப்போது நமக்கு வந்து ஹஸ்பண்ட் வீட்டு சைடு குலதெய்வம் தான் நம்ம கும்பிட்டுட்ருக்கோம். ஸோ அதனால் வந்து நான் இன்னும் எங்கள் வீட்டு சைடு குலதெய்வம் போகலை, அம்மாவை கூட்டிகிட்டு போகணும் ஒரு தடவை. ஸோ வாழ்க்கையில் மாறாது எதுவுமே இல்லை, மாற்றம் ஒன்றே மாறாது. Thank you.